வெற்றிக்காக பல நாட்களாக காத்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களே, இனி உங்களுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வெற்றி கிடைக்க போகுது, எதை வைத்து என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, கிரக நிலவரங்கள் என்ன பலன்களை தரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் கடகராசிக்காரர்கள் ஏதோ ஒரு வெற்றி கிடைச்சிராதா, நாமளும் ஜெயிச்சிட மாட்டோமா, மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நின்றுட மாட்டோமான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஏக்கத்தோட இது வரைக்கும் கடந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க உங்கள் வாழ்க்கை பயணத்தை. காரணம் என்னன்னா நிறைய தோல்விகள், நிறைய அவமானம் எவ்வளோ சந்திச்சிட்டீங்க. இப்படி இருக்கும் பொழுது நம்மளால ஒரு ஜெயிப்பு, ஒரு வெற்றி, இதை நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கம்தான். நிறைய கஷ்டம், சொந்தக்காரங்க முன்னாடி நிறைய ஏமாற்றம், நிறைய பேர் உங்களை ஏமாத்திருப்பாங்க. சொந்தக்காரர்கள், உறவினர்கள் தான் உங்களை நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க. நண்பர்கள் வழி கால்வாசினா முக்கால்வாசி உறவினர்களால் ஏமாற்றப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள். அது சொல்ல முடியாத அளவுக்கு வலிகளை கொடுத்துருக்கும். நம்பி இருப்பீங்க, எல்லாரும் வேணும், எனக்கு சொந்தம் வேணும், சொந்த பந்தம் இல்லாமல் வாழ முடியாது இந்த உலகத்துலன்னு நீங்கள் நம்பி எவ்வளோ இழக்கணுமோ அவ்வளோ இழந்திருக்கீங்க. தேவையில்லாத விரயம், தேவையில்லாத செலவு, தேவையில்லாத அவமானம், தேவையில்லாத பிரச்சனை, நிறைய வாக்குவாதம், சண்டை, எவ்வளோ தூரம் கஷ்டம். இந்த குறிப்பிட்ட காலங்கள் உங்களுக்கு சொல்ல முடியாத வலிகளை தாங்கிக்கிட்டு இருக்கீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 20 வருஷமானா இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. என்னடா இது வாழ்க்கை அப்படின்ட்டு. இதுல நடுவில் ஏதாவது சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைத்தாலுமே அது உங்களுக்கு பெரிய சந்தோஷமா தெரியாததுக்கு காரணம் பெரிய பெரிய வலிகளை சந்திச்சதுனால இந்த சின்ன சின்ன சந்தோஷம் கூட உங்களுக்கு அதுவும் கஷ்டமாவே தோணிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஆனா இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் இனி எப்படியெல்லாம் நான் வாழ்க்கை மாறப்போகுது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதற்கு தகுந்தாற் போல நீங்க இப்ப செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா வெற்றி நிச்சயமா உறுதியா இருக்குதுங்க. நல்லா இருக்கு. இப்ப நேரம் உங்களுக்கு எல்லாமே சரியான அமைப்புல தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தும் விதம், நீங்க எப்படி ஒரு வாழ்க்கை முறையா வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு தகுந்தாற் போல வாழணும். ஏனோ தானோன்னு தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத ஆட்களுடன் பழக்கம், இதெல்லாம் நிறுத்திக்கணும். ஏமாறணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டே தான் இருந்தாகணும். நம்ம ஏமாறக்கூடாதுன்னா ஒரு சில இடத்துல எல்லாத்தையும் விட்டு விலகிறது ரொம்ப சிறப்புங்க. உங்களை மட்டும் நீங்க நம்புங்க. மற்றவங்களோட ஆலோசனைகளை கேட்டு கேட்டு பயனடைய இல்லாம தானே இன்னை வரைக்கும் தோல்வியா சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஒரு பயனும் இல்லையே. எல்லாரோட பேச்சு கேட்டிருந்தா இந்நேரம் நல்லா இருந்து நீங்க இருந்திருந்தீங்கன்னா மற்றபடி எல்லாத்தையும் கேட்டுட்டே இருந்திருக்கலாம். ஆனா யாரோட பேச்சு கேட்டாலும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்காம போயிடுச்சு. எவ்வளோ பெரியவங்க பேச்சு கேட்குறேன், தெரிஞ்சவங்க பேச்சு கேட்குறேன், சொந்தக்காரங்க பேச்சு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில நிறைய அவமானங்களை தான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. கடகராசிக்காரர்களுக்கு இப்பொழுது கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க.
குரு நல்ல பலனை கொடுக்குறாரு உங்களுக்கு. இப்போ ஏதாவது வேலை தொடங்கணும், ஏதாவது செய்யணும்னா இப்போ செய்யலாங்க. நிறைய மாற்றம் ஏற்படுது. உங்கள் வேலை இவ்வளோ நாளாக தடைப்பட்டிருக்கும். ஒரு காரியம் எடுத்து பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, பாதியில் அது ஒன்று தோற்று போயிருக்கும், இல்லை செய்ய முடியாமல் பொருளாதாரத்தில் நின்று இருப்பீங்க, நிறைய இடத்துல மாட்டியிருப்பீங்க. அதையும் மீறி செய்கிறேன்னு சொல்லிட்டு எங்கேயா கடனை வாங்கும் பொழுது தலைக்கு மேலே கடனாயிருக்கும். நிறைய பேர் கடனாயிருப்பீங்க. பொருளாதார விரைன்றது இப்படி தான். தேவையில்லாத கடன், வட்டி, வட்டிக்கு மேலே வட்டி, அவ்வளோ செலவு. ஆனால் அப்பையும் அதுலேருந்து ஜெயிச்சு வர முடியாமல் தவிச்சிருப்பீங்க, தோல்வியாக இருந்திருக்கும். இது எல்லாமே மற்றவங்க உங்களை அலட்சியப்படுத்துவாங்க. இந்த கஷ்டத்தையும் நீங்கள் தாங்கிட்டு இருப்பீங்க. இதில் அவங்க என்னவோ உங்களுக்கு தாங்கினா போல நிறைய இடத்துல அவமானப்படுத்துவாங்க. ஒரு நல்லது உங்களுக்கு செஞ்சிருக்க மாட்டாங்க, ஆனால் அவமானத்தை மட்டும் தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் நீங்கள் சகிச்சுட்டு தான் வந்திருக்கிறீங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் இதெல்லாம் தேவையில்லாததை நீங்கள் நிறுத்திட்டாலே மற்றவங்க பேச்சு ஏச்சு நம்ம தேவை கிடையாதுங்க. அவங்க யாருங்க நமக்கு சொல்கிறதுக்குன்னு யோசிங்க, தேவையே கிடையாது. அதனால உறுதியாக நம்புங்க. இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது தொழில் மாற்றம் ஏற்படுதுங்க, முன்னேற்றம் ஏற்படுது, லாபம் கிடைக்குது. இவ்வளோ நாளாக எந்த தொழிலும் லாபம் இல்லைனாலும் இப்போ வெற்றிங்க. வியாபாரிகளுக்கு நல்லா இருக்குதுங்க. பொருளாதாரம் முதலீடு எவ்வளோ போட்டிங்களோ அதை விட 2 மடங்கு லாபத்தோடு தான் நீங்கள் வெளியே வருவீங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அதே போல் வேலை வந்து புதுசாக நான் செய்யலான்றவங்க செய்யலாம். அதே போல் புது தொழிலுக்கு நான் போகலாமான்னா போகலாம். புதுசாக நான் வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணலாமான்னா உங்களுக்கு பிடித்த வேலை, உங்களுக்கு சரியான சம்பளம் அப்படி தேர்ந்தெடுத்து நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசாங்க பணிக்கு போகலாமான்னா கரெக்டாக நீங்கள் போகலாங்க. ஒழுங்காக படிச்சுட்டு கரெக்டாக முறையாக எக்ஸாம் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல பலன் இருக்குது. இப்போ நடக்கக்கூடிய கிரகத்தின்படி உங்களுக்கு அரசு பணி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் தான் அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணிக்கணும். கரெக்டாக முறையாக பண்ணணும், அதுலேயே ஊக்கமாக இருக்கணும். அதை தாண்டி சிந்தனைகளை வெளியே சிதற விடாமல் இருந்தால் போதும். இப்போ இருக்கிற நேரத்துக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு வயதாயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ பாக்கியம், திருமண பாக்கியம் உண்டாகுது. நல்ல வரன் கிடைக்கும், தேடி வருவாங்க. அதே போல் உங்களுக்கு தகுதியான் மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சரியானவர்களா, குடும்பம் ஒற்றுமையாக கொண்டுட்டு போவாங்களா? ஏன்னா காலத்துக்கும் செல்ல வேண்டிய ஒரு திருமண பந்தம். அதனால அதை முறையாக பார்த்துக்கோங்க. நிரந்தரமான ஒன்றை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகிறீங்க, அதனால சரி பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் பார்த்து நிதானமாக ஆலோசனை பண்ணி பிடித்திருக்கா, எல்லாம் சரியான அமைப்பில் தான் இருக்கான்னு பார்த்து திருமணம் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இப்போ திருமண பாக்கியம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன தகராறு, வீண் விவாதங்கள், பேச்சு, மன கஷ்டம், ஈகோ எல்லாம் குறைய போகுதுங்க. இனிமே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இனிமேல் வீண் விவாதங்கள்லாம் தேவையில்லாமல் வராது. தொட்டதுக்கெல்லாம் கோச்சிக்கிறா போல சண்டை போட்டுக்கிறா போல இருக்கும். ஆனால் அங்கே ஒரு விஷயமே இருக்காது. அது ஏன் அந்த சண்டை வந்துச்சுன்னு கூட புரியாது. அதெல்லாம் நடந்திருக்கும். இப்போ அப்படி இல்லைங்க. உங்களுக்கு குரு பகவான் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது மனசுக்குள் ஒரு தெம்பும் தைரியமும் கிடைக்குதுங்க. அதனால தைரியமாக இருப்பீங்க நீங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்திருக்காருங்க.
அறிவை தரார், புத்திசாலித்தனத்தை தரார். இவ்வளோ நாளாக குழப்பமான புத்தியில இருந்திருப்பீங்க, செய்யலாமா வேணாமா, ஜெயிப்பமா தோப்பமான்ற குழப்பத்தில் இருந்தீங்கல்ல, இப்போ கரெக்டாக தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. ஜெயிப்போன்னா ஜெயிப்பீங்க, தோப்பன்னா தோப்பீங்கன்ட்டு. எதை செய்தால் ஜெயிக்கலாம்னு உங்களுக்கு உறுதியாக நம்பக்கூடிய இடத்துக்கு புதன் பகவான் வந்து சொல்லிடுவார், இதெல்லாம் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதை ஏற்று நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா போதுங்க. புத்தி வேலை செய்யுங்க, இப்போ அறிவு வேலை செய்யும். எந்த இடத்துலலாம் தோற்றுருக்கோம், எந்த நாள தோற்றுருக்கோம், யாரால தோற்றுருக்கோம்னு இப்போ புத்தி வேலை செய்யும். அப்போ இயற்கையாக உங்களுக்கு வெற்றி பாதை உங்களுக்கு கண்ணு முன்னாடி இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் தெரிஞ்சிட்டாலே பிரச்சனைகள் தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். பாதி பிரச்சனை இதை மற்றவங்களால வந்தது, அது யார் யாராலும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? வாழ்க்கையில ஜெயிக்கிறது தானே. சூரியன் அதே போல் நல்ல பலனை கொடுக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார், நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நீங்கள் செய்த பணிக்கு இவ்வளோ நாளாக எந்த வேலை செய்தாலும் என்னை வந்து பாராட்ட மாட்டுறாங்க, எனக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல, நான் மட்டும் போகிறேன், நான் மட்டும் உழைச்சிட்டு வரேன், ஒன்றுமே இல்லை, ஏதோ செய்கிறேன் அப்படின்ற மாதிரி விரக்தியில் இருந்தவங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நீங்கள் செஞ்சீங்கன்னு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்படும், பேர் புகழ் ஏற்படும், வெற்றி கிடைக்கும். மற்றவங்க முன்னாடி ஒரு கௌரவமாக இருப்பீங்க. இவ்வளோ நாளாக ஒரு மாதிரி கூனி குறுகி இருந்துட்டு போயிட்டு வந்துட்டு ஏதோ போயிட்டு வந்திருந்தீங்க. ஆனால் இப்போ அதற்கான மாற்றம் ஏற்படுதுங்க. தலை நிமிர்ந்து நடக்கலாம், நிற்கக்கூடிய இடம் எல்லாம் நிமிர்ந்து நிற்கலாம், தைரியமாக இருப்பீங்க. அதே போல் குலதெய்வத்தின் அருள் கிடைக்குது. இது கிடைச்சாலே மற்ற தெய்வங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுதுன்னு அர்த்தம். கிரகங்கள் ஏதாவது சரியில்லாமல் இருந்தால் கூட குலதெய்வத்தினோட அருள் கிடைக்கும் பொழுது நிறைய மாற்றம் ஏற்படுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, வேற ஒன்றும் வேணாம், இதை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. அதே போல் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது, மூதாதையர்களோட ஆசீர்வாதம்லாம் கிடைக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கிஃப்டாக வருதுன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது, வாழ்நாள் முழுக்க இனி நல்லதே நடக்க போகுதுன்னு அர்த்தம். பெரியோர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்க, தாய், தந்தை, மாமனார், மாமியார், ஏதோ உறவு வயது முதிர்ந்தவர்கள் உங்களுக்கு எப்பயும் ஒரு நல்லது நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க எண்ணங்கள் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும், பலன் கிடைக்கும், நல்ல பலன் கொடுப்பாங்க. இவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு அவங்க நினச்சிட்டாலே நீங்கள் நல்லா இருந்துருவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையை சூரிய பகவான் கொடுக்குறார். இதை நீங்கள் எந்த விதத்தில் பயன்படுத்திக்கணுமோ பயன்படுத்திக்கோங்க. பெரியவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுங்க. பெரியவங்க காலில் போயிட்டு திடீர்னு போயிட்டு ஏதாவது ஒரு நல்ல நாள் கெட்ட நாளில் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு வாங்களேன், ஆசீர்வாதம் கிடைச்சிட்டா போதுங்க, ஜெயிச்சிருவீங்க நீங்கள். உங்களுக்கு பெரியோர்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் தான் வெற்றியாளர். எப்பயும் அவங்க உங்களை நினச்சிட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் போயிட்டு நேரடியாக அதை வாங்கும் பொழுது உண்மையாக நிறைய பலன் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க. செவ்வாய் தான் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறார். இதனால் பெரிய பிரச்சனை பாதிப்பானா இல்லை, அதெல்லாம் பெருசாக வராது. இருந்தாலும் இரத்த பந்த உறவுகளுடன் நெருக்கம் ஏற்படாது.
இது வரைக்குமே நெருக்கம் இல்லாமல் தான் இருந்திருக்கும். பெருசாக ஒன்றும் ஒரு அட்டாச்லாம் இருந்திருக்க மாட்டேங்குது. இப்போ புதுசாக தான் பிரிய போகிறீங்களான்னா இல்லை, ஏற்கனவே இருந்த மாதிரியே தான் இருக்க போகுது. இப்போ என்ன ஒன்று தேவையில்லாத நடுவில் யாராவது சேர்த்து வைக்கிறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது வந்துட்டாங்கன்னா அதுதான் பிரச்சனையாயிடும். சேர்த்தெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே விட்டுருங்க. ஒரு நாள் குறிப்பிட்ட காலம் போகட்டும், அதுக்கப்புறம் ஏதாவது மாற்றம் வந்தால் பார்த்துக்கலாம். போய் சேர்த்து வைக்கிறேன், நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு யாராவது உள்ளே வந்து உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு உங்களுக்கு ரத்த பந்த உறவுகள் ஒட்டாதுங்க. உண்மையிலுமே அதான் நடக்க போகுது. அதனால ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வந்தாங்கன்னா கூட வாங்க போங்க, அதோட நிறுத்திக்கிறது நல்லது. ஏதாவது அப்படியே வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அந்த நேரத்தில் என்ன உங்களால் முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டு வாங்க, நல்லபடியாக இருங்க, அவ்வளோதான். அதோட நிறுத்திக்கிட்டிங்கன்னா இந்த உறவு கடைசி வரைக்கும் நிரந்தரமாக இருக்கும். வீண் வாக்குவாதமோ வீண் பேச்சோ தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். ரத்த பந்த உறவுகளுடன் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் பங்காளி வழி, சித்தப்பா பெரியப்பா தாத்தா அந்த வழியில் வர்றவங்களும் இதே ரத்த உறவுகளை தான் வருவாங்க. அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டிங்கன்னா செவ்வாயால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. ரொம்ப ஃப்ரீயாக விட்டுருவார் செவ்வாய், உங்களை எதுவும் டிஸ்டர்ப்லாம் பண்ணல. இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்பொழுது அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. சந்திரனும் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சந்திரன் சரியில்லைன்னா பிரச்சனை வருமானா அதுவும் பெரிய பிரச்சனை இல்லை. மனசு ரீதியாக நீங்கள் கவலைப்படுற மாதிரியே இருந்துட்டு இருக்கும். என்னதான் கிடைச்சாலும் என்னதான் கிடைக்கலனாலும் ஏதோ ஒன்றுத்துக்காக ஏங்குற மாதிரியே இருக்கும் மனசு. என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணும் உங்களுக்கே. மனசு எப்பயும் ஒரு சஞ்சலமாகவே இருக்கும். எல்லாத்தையும் ஆசைப்பட வைக்கும். அதே போல் தேவையில்லாததையெல்லாம் ஆசைப்பட வைக்கும். இதெல்லாம் இந்த சந்திர பகவான் இப்படி செஞ்சிடறாரு. எப்பயும் போல இல்லாமல் ஒரு நிதானம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டுருவார். மனசை சஞ்சலப்பட வைப்பார், மனசை அலைபாய விடுவார், தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்துவார், பழைய பிரச்சனைகளை தூண்டி விடுவார். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. தேவை கிடையாது அப்படியெல்லாம் பழைய சிந்தனைகள்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. அதை உறுதியாக நம்புங்க. சந்திர பகவான் இந்த மாதிரியான மன சஞ்சலங்க ஏற்படுத்தி விடுவார். ஆசை காட்டுவார், நிறைய ஆசைப்பட வைப்பார். ஆசைப்பட்டு அப்புறம் எதையாவது எடுத்துகிட்டு போய் செய்யும் பொழுது அதில் பிரச்சனைகளையும் விரயத்தையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு, அது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல வராருங்க. சுக்கிர பலம் ஏற்படுது, பொருளாதார மாற்றம் ஏற்படுது. தொழிலில் நான் போட்டு வச்சுருக்கேன், பணம் போட்டு வச்சுருக்கேன், ஆனால் இன்னும் ஒன்றும் ரியாக்ஷனே இல்லாமல் அப்படியே கிடக்குது அப்படின்றவங்க, இல்லை இறக்கமாகவே இருக்குது ஏறுமுகமாக இல்லைன்றவங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு மாற்றத்தை தராருங்க. சுக்கிர பகவான் பொருளாதார ஏற்றத்தை தரார். பொருளாதார விரயத்தை கொடுக்கல, ஏற்றத்தை கொடுக்குறார். ஏறுமுகமாக இருக்குது. நிச்சயமாக நிறைய மாற்றம் வருதுங்க. தொழில் வளர்ச்சி அடைய போகுது. எங்கே இருந்து வேணாலும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் வர வேண்டியதெல்லாம் வரத்துக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நல்ல அமைப்பில் இருக்குது. இதையும் நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். கையாளும் விதம் சரியாக இருக்கணும். இப்போ பொருளாதாரம் வருதேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் தான தர்மம் பண்ணலான்னு முடிவு பண்ணாதீங்க. வரக்கூடியதை சரியாக பயன்படுத்துறதுக்கு திறமையாக இருக்கணும் நீங்கள்.
அதனால் வரக்கூடிய காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. எந்த சூழ்நிலையிலையும் அகலக்கால் வைக்காமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. இவ்வளோ நாளாக நிறைய பிரச்சனைகளை சுற்றி இருக்கிறவங்களால நிறைய தொல்லைகளை அனுபவிச்சு நீங்கள் இப்போ தெளிவாக ஆயிடுவீங்க. உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரார், நிறைய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார், பண வரவை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார், உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு சொல்ல போகிறார். ரொம்ப பிரச்சனையாக இருந்த மாதிரி இருக்கும், ரொம்ப என்னதான் நடக்க போதோ தெரியலன்ற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற கூட காலகட்டத்தில் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, சரியாயிடுச்சுங்க, வீட்டுக்கு போகலான்னு வாங்க டாக்டர், அந்த அளவுக்கு மாற்றம் கிடைக்கும். இப்போ சனி பகவானால் தேக ஆரோக்கியம் ஏற்படுது, ஆயுள் தீர்க்கம் ஏற்படுது, சிந்தனை தெளிவு கிடைக்கும், தைரியம் மனோதைரியம் ஏற்படுத்தி விடுவார் சனி பகவான். எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான அமைப்பில் ஏற்படக்கூடிய நன்மைகள்ங்க. இது எல்லாமே சரியாக அமையும் பொழுது நிறைய நன்மைகள் நடக்க போகுது. மாற்றம் இருக்குது, கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. வெற்றி தான் இனிமே உங்களுக்கு. ரொம்ப காலத்துக்கு நல்லா இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. ரொம்ப நாள் உங்களுக்கு இதே மாதிரி பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தீய பலன் இனிமேல் அதிகமாக உங்களுக்கு கிடையாது. ஏதோ ஒரு சின்ன சின்ன கிரகம் சரியில்லைனாலும் அதை சரி பண்ணிக்கலாம் நீங்கள். அதனால ரொம்ப நாள் நீடூழி நல்லா இருக்க வேண்டிய வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறார். பாக்கியமாக இருக்க போறீங்க. எல்லா இடத்துலையும் பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு எல்லா பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், வேலை பாக்கியம் கிடைக்கும். போகிற இடத்துல உங்களுக்கான அங்கீகாரம், மரியாதை, கௌரவம், சீர் சிறப்பு அத்தனையும் கிடைக்கும். அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நினைத்த காரியத்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் மட்டும் அதை கொஞ்சம் சரியாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத சில விஷயங்களை மட்டும் தவிர்த்துட்டா போதும். மனசாட்சிக்கு உட்பட்டு நடந்துக்கிட்டீங்கனாலே போதுங்க, உங்களை தூக்கி அமோகமாக கடவுள் உங்களை மேலே வந்து வச்சிருவார். கவலைப்பட தேவையில்லை. இனி வந்து கீழே பள்ளத்தில் விழுந்து கிடக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் ஏற்படுதுங்க. ராகு கேது உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. ஓஹோன்னு கொடுக்கல, கீழத்துலேயும் விடலை. அதாவது நடுநிலையாக இருக்கார், மிதமாக. இப்போ ஏற்கனவே இருந்த மாதிரியே போகிற மாதிரி தான் இருக்குது. புதுசாக எந்தவித மாற்றமும் இல்லை. ராகுவால் பணம் வரவும் ஏற்படும், சில சமயம் வராமையும் போகலாம். வந்துருச்சுன்னா ஏற்கனவே செய்த வைத்த ஒரு புண்ணியங்கள் உங்களுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா சில சமயம் தடைபடுறா போல இருக்கும். தைரியத்தை கொடுக்க மாட்டார், மனோதைரியத்தை கொடுக்க மாட்டார். ஒரு சில இடத்துல தைரியமாக இருப்பீங்க. அது எப்படி நடக்குதுன்னே உங்களுக்கே புரியாது. இதெல்லாம் வந்து ராகு பகவான் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். அதை இப்படி தான் கொடுக்குறாரு உங்களுக்கு. அதே போல் பகை வந்து ஏற்கனவே இருந்ததா இருந்தால் அதை வந்து சரி பண்ணுறதுக்கான காலகட்டத்தில் இப்போ இருக்கிறீங்க கேதுவால். ஆனால் புதிய பகையும் உங்களுக்கு வளராது, புதுசாக பகை ஏற்படாது. இருந்தாலும் பொறாமை குணங்கள் வரதான் செய்யுது. மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமைப்பட ஆரம்பிச்சிருவாங்க. தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது நடந்துராதா, உங்களுக்கு ஒரு கெட்டது நடந்துராதான்னு எதிர்பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க எண்ணங்களை எல்லாம் பழிக்க விடாதீங்க. உங்கள் எண்ணங்களை உயர்த்தி வையுங்க. அவங்க எண்ணங்களை கீழே தூக்கி போடுங்க, சரியாக போயிடும்.
அவங்க எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, பொறாமை எண்ணத்தோடு தான் இருக்கிறாங்க. எப்போ நீங்கள் கீழே விழுவீங்க, எந்திரிக்கவே கூடாது, அப்படியே எந்திரிச்சாலும் ஒன்றும் இல்லாமல் நிற்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டிங்கன்னா வருங்காலம் உங்களுக்கான காலம், அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதுங்க. பொறுமை வேணும், நிதானம் வேணும், முயற்சி வேணும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதுலேயே இருக்கணும், அதை தாண்டி வெளியே வந்துடாதீங்க. இப்படி தொடர்ந்து பண்ணும் பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி வருங்காலங்கள் உங்களுக்கு வெற்றி பாதையாக இருக்குதுங்க. கடகராசிக்காரர்கள் அனைத்து கிரகமும் நல்லா இருந்தாலும் ஒரு சில கிரகங்கள் சரியில்லைனாலும் நீங்கள் சரியாக நடந்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி தாங்க.